வணக்கம் நண்பர்களே. இன்று இந்த நிமிடம் ஒரு சாதாரண நாளாக இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு நாளாகவும் இது அமையலாம். அது உங்கள் கையில்தான் இருக்கிறது. பலர் என்னிடம் கேட்பார்கள், வாழ்க்கை ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது என்று. அவர்களுக்கு நான் சொல்லும் பதில் ஒன்றுதான், கடினமான பாதைகள்தான் அழகான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். இன்று நாம் பேசப்போவது வெற்றியைப் பற்றி அல்ல, அந்த வெற்றியை அடைவதற்கு தேவையான வெறியைப் பற்றி. நமக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த சிங்கத்தை தட்டி எழுப்புவதைப் பற்றி. கண்ணாடி முன் நின்று உங்களை பாருங்கள். உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. ஆனால் அந்த சக்தியை இந்த உலகம் தூங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. உன்னால் முடியாது, நீ ராசி இல்லாதவன், உனக்கு திறமை இல்லை என்று சொல்லி சொல்லி உங்களை ஒரு கூண்டுக்குள் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இன்று அந்த கூண்டை உடைக்கும் நாள். வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். இங்கே வேடிக்கை பார்ப்பவனுக்கு இடமில்லை. போராடுபவனுக்கு மட்டுமே வெற்றி மாலை. நீங்கள் வேடிக்கை பார்க்க வந்தவர்களா? இல்லை சரித்திரம் படைக்க வந்தவர்களா? நண்பர்களே, வெற்றியின் முதல் படி என்ன தெரியுமா? என்னால் முடியும் என்று நம்புவது. நம்மில் பலர் தோற்றுப்போவது திறமை இல்லாமல் அல்ல, பயத்தால். நான் தோற்றுவிட்டால் என்ன செய்வது என்ற கேள்விதான் உங்களின் முதல் எதிரி. மகாகவி பாரதியார் சும்மாவா சொன்னார்? அச்சம் தவிர் என்று. ஏன் சொன்னார்? பயம் இருக்கும் இடத்தில் அறிவு வேலை செய்யாது. பயம் இருக்கும் இடத்தில் முயற்சி இருக்காது. ஒரு சிற்பி சிலையை செதுக்குவதைப் போல உங்களை நீங்களே செதுக்க வேண்டும். உளி வலிக்குதே என்று கல் அழுதால் அது சிலையாகாது, படிக்கற்களாகத்தான் மிதிபடும். வலிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அவமானங்கள் இல்லாமல் வெற்றி இல்லை. யார் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கினார்களோ, யார் உங்களை பார்த்து ஏளனமாகச் சிரித்தார்களோ, அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுவதுதான் உண்மையான கெத்து. பழிவாங்குவதே வீரம் அல்ல, வாழ்ந்து காட்டுவதே வீரம். இந்த இடத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடந்த அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒரு சிறிய கதையைச் சொல்லுங்கள். உதாரணம், தாமஸ் ஆல்வா எடிசன் 1000 முறை தோல்வியுற்ற பிறகு பல்பை கண்டுபிடித்த கதை. தோல்வி இந்த வார்த்தையைக் கேட்டாலே பலர் சோர்ந்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் தோல்வி என்றால் என்ன? வெற்றிக்குச் செல்லும் வழியில் நமக்கு கிடைக்கும் அனுபவம்தான் தோல்வியு. ஒரு குழந்தை நடக்க பழகும்போது 100 முறை கீழே விழுகிறது. அதற்காக அந்த குழந்தை இனி நான் நடக்கவே மாட்டேன் என்று முடங்கி விடுகிறதா? இல்லை, எழுந்து நடக்கிறது.
விழுந்தால்தான் எழ முடியும். டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள் விமானியாக ஆசைப்பட்டார். ஆனால் அதில் தோல்வி அடைந்தார். அவர் சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தால் இன்று இந்தியாவிற்கு ஏவுகணை நாயகன் கிடைத்திருப்பாரா? ஒரு கதவு மூடினால் இன்னொரு பெரிய கதவு திறக்கும். தோல்வியைக் கண்டு பயப்படாதீர்கள். தோல்வி உங்களை துரத்தினால் நீங்கள் வெற்றியை நோக்கி ஓடுங்கள். திருக்குறளில் ஐயன் வள்ளுவர் அழகாகச் சொல்வார். தெய்வத்தான் ஆகா தெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் ஹூட். கடவுளை கைவிட்டாலும் உங்கள் விடாமுயற்சிக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இதுதான் சத்தியம். நண்பர்களே, நம் எல்லோருக்குமே ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்தான். பில் கேட்ஸ் ஆகஸ்ட் இருந்தாலும் சரி, பிச்சைக்காரராக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த நேரத்தை நாம் எப்படி செலவிடுகிறோம் என்பதில்தான் வெற்றியின் ரகசியம் இருக்கிறது. இன்று செய்ய வேண்டிய வேலையை நாளை என்று தள்ளிப் போடாதீர்கள். நாளை என்பது சோம்பேறிகளின் நாட்காட்டியில் மட்டும்தான் இருக்கும். வெற்றியாளர்களின் நாட்காட்டியில் இன்று, இப்போதே என்ற வார்த்தைகள்தான் இருக்கும். சமூக வலைதளங்களில் சோஷியல் மீடியா மணிக்கணக்கில் நேரத்தை வீணாக்குவதை நிறுத்துங்கள். உங்கள் கனவு பெரிதாக இருக்கும்போது உங்கள் கவனச்சிதறல்கள் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் சிறியதாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் டிசிப்ளின் மிக முக்கியம். உங்களுக்கு பிடித்ததைச் செய்வது சுதந்திரம். ஆனால் உங்கள் லட்சியத்திற்கு தேவையானதைச் செய்வதுதான் ஒழுக்கம். காலையில் எழுவது கஷ்டம்தான். ஆனால் அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு செய்பவன்தான் வெற்றியாளன். நீங்கள் மேலே ஏறத் தொடங்கினால் உங்கள் காலை பிடித்து இழுக்க 4 பேர் வருவார்கள். உன்னால் முடியாது, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, நீ ரொம்ப மாறிட்ட, இப்படி பல விமர்சனங்கள் வரும். நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். விமர்சிப்பவர்கள் யாரும் உங்கள் வீட்டு அரிசிக்கு காசு கொடுக்கப் போவதில்லை. உங்கள் கஷ்டத்தில் பங்கு போடப் போவதில்லை. அப்புறம் ஏன் அவர்கள் பேச்சைக் கேட்டு உங்கள் கனவை சிதைக்கிறீர்கள்? கழுகு மழையைக் கண்டு பயந்து ஒதுங்காது. மேகங்களுக்கு மேலே பறந்து செல்லும். விமர்சனங்களை காலடியில் போட்டு மிதித்துவிட்டு உங்கள் இலக்கை நோக்கி பறந்து கொண்டே இருங்கள். உங்கள் வெற்றி சத்தம் போட வேண்டும். உங்கள் செயல் இடி முழக்கமாக இருக்க வேண்டும். கடைசியாக ஒன்று சொல்கிறேன். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் நாம் வாழ்வது ஒரு சிறிய இடைவெளி. இந்த இடைவெளியில் நாம் என்ன சாதித்தோம் என்பதுதான் வரலாறு. நீ ஒரு சராசரி மனிதனாக இறக்கப் போகிறாயா? அல்லது சரித்திரத்தில் ஒருவனாக மாறப்போகிறாயா? எழுந்திரு, விழித்திரு, உனக்குள் இருக்கும் தீயை அணைய விடாதே. இன்று நீ சிந்தும் வியர்வை நாளை உனக்கான கிரீடத்தை உருவாக்கும். உலகம் உங்களை உற்றுப் பார்க்கட்டும். உங்கள் பெற்றோர் உங்களை பார்த்து பெருமைப்பட்டும். முடியாது என்று சொல்ல எதுவும் இல்லை. முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. போய் வாருங்கள். போர்க்களம் உங்களுக்காக காத்திருக்கிறது. வெற்றி நிச்சயம். நன்றி. வணக்கம்.